ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளை சோளத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் காலையிலைக்கு இட்லி, தோசை, அப்போ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம். இதுவும் தோசை தாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சோளத்தில் செஞ்சுருக்கேன். அதுக்காக வெள்ளை சோளம் வந்து ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி, நம்ம நார்மலாக இட்லிக்கு சாப்பாட்டுக்கு சேர்க்குற அரிசியாக கூட சேர்த்துக்கிடலாம். கால் கப்பு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதுதான் அளவு. நீங்கள் எந்த அளவு கப்பில் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுகளில் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துடணும். இந்த தண்ணி வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். அந்த அளவுக்கு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நிறைய தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற விட்டுறலாம். இது வந்து ஊறுற டைம் தான் ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ அரைக்க போகிறேன். அரைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நான் அரைக்க ஆரம்பிக்கேன். ஏன்னா இந்த மாவு வந்து ரொம்பவே சீக்கிரமாக புளிச்சிரும். நான் வந்து மாவெல்லாம் க கரைச்சி வச்சேன்னா என் கைக்கு சீக்கிரமாக புளிப்பு வந்துடும். அதனால் பத்து மணிக்கு மேலே தான் அரைச்சி இந்த மாதிரி சிறுதானியங்களாக இருந்தால் நான் வந்து மாவு எடுத்து வைப்பேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா அரைச்சதுமே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். உப்பு வந்து உடனே போட்டு கரைக்க வேண்டாம். உப்பு போட்டு அப்போவே கரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே புளிப்பு தட்டிடும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாமே சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால தான் வந்து நம்ம கரைக்கும் போதே உப்பு போடாமல் கரைச்சி வைக்கலாம். இப்போ வந்து நைட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நான் அரைச்சிருந்தேன். இப்போ காலையிலே வந்து ஒரு எட்டு மணிக்கு இதை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவில் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது நம்ம நைட்டு எடுத்து வைக்கும்போதே. இப்போ புளிச்சதுக்கப்புறமா தேவை இருந்தால் மட்டும் தண்ணி சேர்க்கணும். நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கிட போகிறேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு கரண்டி மாவு மட்டும் நான் எடுத்திருக்கேன். இனிமேல் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட போகிறேன். நம்ம நார்மலாக தோசை மாவு கரைப்போம் இல்லையா, அதை விடையும் இந்த மாவு வந்து திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறு மொறுப்பாக அழகாக வரும். இப்போ நல்லா கரைச்சதுக்கப்புறமா தோசை சட்டி வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் தடவிட்டு மறுபடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம அப்படியே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றணும் அப்படின்னா நல்லா மொறு மொறு மொறுனி ஹோட்டலில் சுடுற மாதிரி அப்படியே நெய் ரோஸ்ட்டு மாதிரி சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி அளவுகளில் தோசை சுட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து எனக்கு மொறு மொறுன்னு வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே மொத்தமாக ஊற்றிக்கிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உண்மையிலே எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சால் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதை சுற்றியுமே நல்லா நல்லெண்ணெய் வந்து தெளித்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு பக்கத்தில் நல்லா மொறு மொறுன்னு செவந்து வந்ததும் இன்னொரு பக்கம் மாற்றி போட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். இப்படியே கூட எடுத்து நம்ம சாப்பிடலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். தோசை வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கார சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், அதை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி தோசைக்கு நீங்கள் வந்து என்ன மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இனி வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அப்படியே சுட சுட சாப்பிட்டோன்னு வைங்க, அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தான். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தாகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.